அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்ற இந்த காணொளி, ஒரு பத் பதினஞ்சு இருபது நாளாக எந்த காணொலியும் நான் ரெக்கார்டே பண்ணல. அது சார்ந்த எந்த வேலைகளுமே நான் செய்யலை. ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன்னு தானே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. நான் பிஸியாக இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருந்தேன். பதினஞ்சு இருபது நாளாக ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தேன். ரொம்பவும் ரிலாக்ஸாக தான் இருந்தேன். ஏற்கனவே நான் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை கம்பேர் பண்ணுறப்போ இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாக ரொம்ப ரிலாக்ஸாக தான் இருந்தேன். அதனால தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலை. வீடியோ சார்ந்த எந்த வேலைகளும் நான் செய்யலை. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல, நிறைய பிஸியாக இருந்த நேரத்தில் வீடியோ சார்ந்த நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருந்தேன். பட் இப்போது ரிலாக்ஸாக இருக்கிற நேரத்தில் ஒரு வீடியோ கூட நான் ரெக்கார்ட் பண்ணலை. நானுமே அதை அப்சர்வ் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதில் ஒரு விஷயம், இது ஒரு சின்ன கரோலரி. நாம் எப்பயுமே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறப்ப நல்ல விஷயங்களோ உபயோகமான விஷயங்களோ நம்ம செய்ய மாட்டோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் நிறைய பயனுள்ள வேலைகளை எப்பெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு பாருங்கள். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறப்ப தான் செஞ்சுருப்பீங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு ஒரு காலக்கெடு, ஒரு அவசிய கெடு விதிக்கிறப்ப தான் நாம் அதை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் அதை தரமாகவும் செஞ்சு முடிச்சிருப்போம். ஆனால் நீங்கள் பார்த்துங்க, நிறைய டைம் இருக்கும். அந்த டைம்ல எல்லாம் நம்ம சோம்பி தான் தெரியும். இது மூளையோட ஃபங்க்ஷன். மூளை எப்பயுமே வந்து சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப உபயோகமான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஆனால் அதே அந்த மூளைக்கு எந்த வேலையும் கொடுக்காம நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸாக இருந்தோம்னா அது இன்னும் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணும். இதுதான் மூளையோட ஒர்க்கிங். இதுல ஒரு சின்ன காஷன் இருக்கு. நம்ம பிஸியா இருக்கணும், நம்ம நிறைய பிஸியா இருந்தால் தான் நல்ல விஷயங்களை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக நாம எப்பயுமே வந்து நம்மளால செய்ய முடிந்த வேலைகளை தாண்டி அதிகமான வேலை பளுக்களை சுமந்துக்க கூடாது. அப்படி செய்யறப்போ மூளை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகி போயிடும். அப்பயுமே மூளை நல்லா வேலை செய்யாது. இப்போ பாருங்க, நிறைய டைம் இருக்கு, நிறைய ரிலாக்ஸேஷன் இருக்கு, அப்பயும் மூளை சோம்பி அப்படியே இருக்கும். அதே நேரத்துல நிறைய வேலைகள் உங்களுக்கா உங்களால அந்த நேரத்துக்குள்ள முடிக்க முடியாத அளவுக்கு நிறைய வேலைகள் வர்றப்பையும் நீங்க மூளை அதிகமாக ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இதை ரொம்ப கிரிட்டிக்கலாக ஹேண்டில் பண்ணணும். மூளையை எப்பயுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். ஒரு நேரத்துல என்னென்ன வேலைகளை நம்ம முடிக்க முடியுமோ அந்த மாதிரியான வேலைகளை வாங்கி அதை சரியான வகையில நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த மூளை நார்மலா இயங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ நம்மளுக்கு எந்த சோம்பலும் இருக்காது, ப்ரொடக்டிவான விஷயங்கள் வரும், மூளை நல்லா சிந்திக்கும், கிரியேட்டிவ் தாட்ஸ் வரும். ஒரு நெருக்கடியான நேரங்களில் ஒரு ஒரு பிரச்சனைகள் வர்றப்போ அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை தேடுறதுக்கான முயற்சியில ஈடுபடுறப்போ நல்ல சொல்யூஷன்ஸ் கிடைக்கும், தரமான சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். இதே நிறைய டைம் இருக்கு, ஒரு பிரச்சனை ரொம்ப நாளா ரொம்ப பிரச்சனை இருக்கு, நிறைய டைம் இருக்கு, இப்போ உட்காந்து யோசிச்சு அந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சு உட்கார்ந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு சொல்யூஷனே கிடைக்காது. அந்த பதினஞ்சு நாளுமே எந்த வேலையும் அது அந்த சொல்யூஷனை நோக்கி நீங்க நகரவே மாட்டீங்க. இதுக்கு பதிலா நீங்க அந்த பிரச்சனைகளோடையே நீங்க உங்க மூளையை பிஸியாவே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால அதுக்கான சொல்யூஷனை, ஒரு தரமான சொல்யூஷனை உங்களால கொண்டு வர முடியும். எப்பயுமே மூளையும் நம்மளோட உடலையும் சுறுசுறுப்பா வச்சுக்கணும், எப்பயுமே என்கேஜாவே வச்சுக்கணும், பிஸியா வச்சுக்கணும். ஒரு ஒரு ரெஸ்ட் கிடைக்குதுன்னா ரொம்ப ரெஸ்ட்டும் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஐந்தில் அளவு முறைன்னு சொல்லிட்டு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நிறைய சொல்றாங்க. அது என்னென்னு கேட்டீங்கன்னா, உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, சிந்தனை, இந்த அஞ்சு விஷயங்கள், எண்ணங்கள். அதான் சிந்தனைங்கிறது எண்ணங்கள். இந்த இது இந்த அஞ்சு விஷயங்களுமே நாம அதிகமாகவும் செய்யக்கூடாது, கம்மியாகவும் செய்யக்கூடாது, அதாவது சுத்தமா அதை விட்டு விலகிடவும் கூடாது. அதே நேரத்துல முரண்பட்ட விஷயமா முரண்பட்ட வகையில அதை வந்து செய்யவும் கூடாது. உணவும் அப்படிதான், நிறைய சாப்பிடவும் கூடாது, கொஞ்சமா சாப்பிடவும் கூடாது, முரண்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. உழைப்பும் அப்படிதான், அதிகமா உழைச்சாலும் கஷ்டம்தான், உழைக்காமே சோம்பி திரிஞ்சாலும் கஷ்டம்தான். அதே நேரத்துல முரண்பட்ட உழைப்பு, தேவையில்லாத உழைப்பு உழைப்புகளை உழைத்து அதனால கஷ்டப்படுறதும் உண்டு. அதுமாரி உறக்கமும் அதிகம், நிறைய தூங்குனீங்கன்னா கஷ்டம்தான், கம்மியா தூங்குனாலும் கஷ்டம்தான். அளவான தூக்கம், தேவையான அளவு, உடல் உடலும் மூளையும் ரெஃப்ரெஷ் ஆகுறதுக்கு எவ்வளோ உறக்கம் தேவையோ அவ்வளோ அளவுக்கு உறக்கம். உடல் உறவும் அதே மாதிரி தான், அளவான உடல் உறவு, அதீதமான உடல் உறவு கூடாது, கம் உடல் உறவே சுத்தமாக தவிர்த்திடவும் கூடாது, முரண்பட்ட முறையிலையும் அந்த உடல் உறவை வச்சுக்க கூடாதுங்கிறாங்க. அதேமாதிரி சிந்தனை, அதிகமான சிந்தனையும் நம்மளை மன அழுத்தத்துல கொண்டு போய் விடும், சிந்தனையே இல்லாமல் சோம்பி திரிஞ்சாலும் மன அழுத்தத்துல கொண்டு போய் விடும். அதே நேரத்துல முரண்பட்ட சிந்தனைகளும் நம்மளுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். இப்படி ஐந்தில் அளவு முறையை வேதாத்ரி மகரிஷி சொல்றாங்க. அதுல ஒரு பார்ட்டு தான் இப்ப நான் வந்து எடுத்து சொன்னது. அதாவது மூளை அதிகமா இயங்குனாலும் கஷ்டம், அதே நேரத்துல சுத்தமா இயங்காம சும்மா இருந்தாலும் சோம்பி திரிஞ்சாலும் ப்ரொடக்டிவான எந்த வேலையும் அது செய்யாது. ஆக இவ்வளோ நாளாக நான் வீடியோ போடாததுக்கு ஒரு சரியான ரீசனை நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி இருந்தாலும் இந்த வீடியோஸ், இந்த சிந்தனைகள், இதெல்லாம் என்னுடைய பேஷன். இதை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.